GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அத்தியாயம் 15. அதி அவளை கட்டியணைத்து முத்தம் வைக்க, யாலி அவன் முகம் பார்க்க, அவன் முகத்தில் அத்தனை சந்தோஷம். என்னாச்சு, ஃபேஸ் பிரைட் ஆகுது? யாலி கேட்க, புஷ்டி, அதென்ன உங்களை மாதிரி பார்த்தேன். நீ சொல்லும் போதே என் செல்லெல்லாம் கரண்ட் ஷாக் தெரியுமா? ஏன் எண்ணத்தை உன் கண் வழியாக நீ பார்த்ததே எனக்கு தாங்கலை. இதில் அதை விளக்கமாக சொல்லும்போது பா சான்ஸே இல்லை போ. அதி அவன் மகிழ்வை பகிர, உண்மைதானே மிளி சாரே, உங்கள் கண் வழியில் பார்த்தா விமர்சனம் சரின்னு தானே சொன்னார். உங்கள் அளவுக்கு இல்லைனாலும் என் அளவுக்கு உங்கள் எண்ணமும் கருத்தும் எனக்கு புரியும். யாலி சொல்ல, அப்போது மேடம் பிஸியாக இருக்க ஒரு ஐடியா சொல்லவா? அதி கேட்டான். என்ன ஐடியா? யாலி ஆவலாக கேட்க, இப்படி தினம் புக்கு படித்து அதில் உள்ள தப்பை கண்டுபிடி. ரொம்ப நல்ல கதைக்கு மனம் திறந்து பாராட்டி எழுது. மோசமான கதைக்கு விமர்சனம் எழுது. அதை ரைட்டர்களுக்கு அனுப்பி வை. ஆனால் வாசித்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இரு. அப்போதான் உன் கதையை நீயே வாசிக்கும்போது அதில் உள்ள குறை தெரியும். அன்னைக்கு லேப்டாப் உடைச்ச மாதிரி திருப்பி உடைக்காம முடிஞ்சா பொறுமையாக உன் கதையை நீயே சரி பண்ணு. Write without fear, edit without mercy. அதி கூற, நல்ல ஐடியா தான், ஆனால் என் லேப்டாப்? யாலி கேட்க, உன் டேட்டா எல்லாம் பேக்கப் பண்ணிட்டேன், ஆனால் லேப்டாப் ஸ்வாகா. அப்புறம் ராத்திரியெல்லாம் தூங்காமல் நீ படிக்க வேண்டாம், உன் தேவைக்கு தான் லேப்டாப். இல்லை இல்லை, அப்படி இருக்க மாட்டேன். இப்போது என் தேவைக்கு லேப்டாப் வேணுமே. உடைக்கும் போது தெரியல தானே வேணும்னு சொல்லி. அப்புறம் அவ்வளோ காசு என்கிட்ட இல்லைம்மா. கார் லோன் முடிஞ்சு தான் நான் நம்ம சேமிப்புக்கு எடுத்து வைக்கணும். கல்யாணத்துக்கு அப்பா சேமிப்பெல்லாம் முடிஞ்சுது. என்னோட சேமிப்பில் தான் தாலி, ஹனிமூன், கிஃப்ட்டு இப்படியே போயிடுச்சு. திருப்பி நான் சேமிப்பை சரி செய்யணும் சாலி. அப்பா அம்மாவுக்கு வயசாகுது இல்லை, அவங்களுக்கு எதுவும் எமர்ஜென்சி செலவு வரலாம். நம்ம பிரசவம் இப்படி இன்னும் நிறைய இருக்குது. ஸோ இப்போ என்னால் முடியாது. அதி அவன் நிலையை விளக்கி கூற, நான் என் கணக்கில் இருந்து எடுத்து வாங்கிக்கவா? யாலி கேட்க, வாங்கிக்கோமா, என்னால் முடியாது, சாரி. அதி கூற, நான் தானே உடைச்சேன், நானே வாங்கிக்கிறேன், இனிமேல் இப்படி எதையும் உடைக்க மாட்டேன். யாலி உணர்ந்து கூற, சரி, சண்டே நம்ம மில்லியனா வீட்டுக்கு போகிறோம். உன் கதையை வாசிச்சிருக்கார், நீயும் தயாரா இரு. என்ன போல இல்லை, அவர் ஒரு எழுத்தாளர். அவர் சொல்கிற குறிப்பு ரொம்ப முக்கியம், கவனமாக கேட்டுக்கோ. நீ பெரிய எழுத்தாளர் ஆகணும். எனக்கு உன் வெற்றியை பார்க்கணும். நீ அழுத அன்னைக்கு தான் உன் எழுத்து மேலே உனக்கு இருந்த ஆர்வமே புரிஞ்சுது. நாளைக்கு அவர் உன் எழுத்துல குறை சொன்னாலும் அதை திருத்திக்கலாம் சாலி. அவர் முன்னாடி சோர்ந்து போகாத, சரியா? அதி அவள் கண்ணம் பிடித்து சொல்ல, மாட்டேன். நான் கற்றுக்க தயார். 100 முறை ஒரே பயிற்சியாக இருந்தாலும் செய்ய தயார். ஆனால் இனி எழுத போகிற என் கதையெல்லாம் யதார்த்தம் தான் பேசணும். அதில் உறுதியாக இருக்கேன். கண்டிப்பாக பேசும் சாலி. அச்சோ சந்தோஷமா இருக்குடி. வாழ்த்துக்கள் பூஸ்டி. எவ்வளோ பொண்ணு பார்த்தேன் தெரியுமா? உனக்கு முன்னாடி வர நிறைய பொண்ணுங்க என்னை கருப்புன்னு சொல்லியே வேண்டாம்னு சொன்னாங்க. ஒரு நல்ல சட்டை வாங்கி உனக்கு போட்டு பார்க்க முடியுமான்னு ஒருத்தி கேட்டா. வசதி இல்லைன்னு ஒருத்தி, என் வேலையை பார்த்து பிடிக்காம ஒருத்தி. அம்மா எனக்கு ஜூஸ் அதிகமாக கொடுப்பாங்க, ஃபேஷியல் பண்ண சொன்னாங்க. என் பல்சர் தான் என் பெரிய சந்தோஷம். அதையே விற்று கார் வாங்க காசு போட சொன்னாங்க. கார் வாங்கி வசதியாக காட்டியும் வீடு கார் எல்லாம் லோன் சொல்லி தட்டி கழிஞ்சு போன சம்பந்தமும் உண்டு. எனக்கு என் மேலே சுய பச்சாதாபம். நான் அழகா இல்லைன்னு நானே நம்ப ஆரம்பிச்சிருந்தேன். எப்போ பொண்ணு பார்க்க போகணும்னு அம்மா சொன்னாலும் எனக்கு தவிப்பா அவமானமாக இருக்கும். அந்த பொண்ணு அத்தனை பேருக்கும் முன்னாடி என்னை பிடிக்கலன்னு தான் சொல்லும்னு தெரிஞ்சும் போயிருக்கேன். 10 பொண்ணுங்க என்னை வேண்டாம்னு தான் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அப்பா ஃபோட்டோ பார்த்து பிடிச்சாதான் பார்க்க போகணும்னு அம்மா கிட்ட சொல்லிட்டார். அதிலும் 6 பொண்ணுங்க தட்டி போனாங்க. எல்லாம் தெரிஞ்சு என்னை பிடிச்சிருக்குன்னு சொன்ன ஒரே பொண்ணு நீ தான். நேரில் பார்த்தா நீயும் வேண்டாம் தான் சொல்ல போறேன்னு நினச்சேன். என் கண்டிஷன், என் வேலை, என் அழகு இதெல்லாம் கேட்டும் பார்த்தும் கூட அதை நீ பெருசாக எடுக்காதப்பவே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருந்தது. உன்னோட அதிகம் பேசக்கூட கல்யாணத்துக்கு முன்னாடி பயம். காதல் அதை உணர்ந்ததே உன் முகம் சுருங்கி போனப்பதான். முதலிரவில் எனக்கும் அதிக எதிர்பார்ப்பு தான். ஆனால் நமக்குள்ள கொஞ்சம் புரிதல் வரட்டும் தான் தள்ளி போட்டேன். அன்னைக்கு உன் முகம் சுருங்கி போனதும் முடிவை கைவிட்டுடுவோம்னு கூட தோணுச்சு. நீ தூங்கினதும் தான் நான் தூங்கினேன். ஒவ்வொரு முறையும் என் பக்கத்தில் இருக்க நீ விரும்புகிறேன்னு தெரிஞ்சதும் என்னையும் அறியாமல் வந்தது இந்த காதல். என் கருத்தை நீ ஏற்றுக்கிறது வேற, என் கருத்தில் கலந்து என் கண் வழியா உன் எழுத்தையே பார்க்குறேன்னு சொன்ன பாரு, இது போதும் எனக்கு. சோ லவ் யூடி அம்முக்குட்டி. அதி மனதில் உள்ள நேசத்தை எல்லாம் அவளிடம் கொட்ட, யாலி அவனை முகத்தில் சலனம் இல்லாது பார்க்க, அதி நெற்றி சுருக்கி அவளை பார்த்து, என்ன எவ்வளோ ஃபீலிங்கா பேசுறேன், மூஞ்சியை இப்படி வச்சிருக்க? அதி குழப்பமாக கேட்க, என்னை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா? என்ன கலர் கலரா கதை சொல்றீங்க? நான் உங்க பேரை கேட்டு செமையா ஒரு பையன் நினைச்சுதான் முதல்ல ஓகே சொன்னேன். ஃபோட்டோ பார்த்தா ஒரு கருவண்டு மாப்பிள்ளை. நீங்க களையா இருந்த காரணத்துக்காக தான் ஓகே சொன்னேன். ஆனா என்னை நீங்க வேண்டாம் தானே சொன்னீங்க. எனக்கு என்ன குறை? நாவல் எழுதினது ஒரு குத்தமா? யாலி கேட்க அதி அவளை பார்த்து சிரித்து வைத்தான். அவள் பக்கத்தில் அவன் நகர்ந்து படுக்க யாலி அவனை பார்த்து முறைக்க, அது உன்னை பார்க்காம சொன்னதுமா, என் டெடி பேர்டி நீ. உன்னை பார்த்து தான் எனக்கு கல்யாணத்துல ஆசையே வந்தது. உன்னை வேண்டாம்னு சொல்ல காரணம் சுபாஷ் வாழ்க்கையில நடந்தது எல்லாம் பார்த்து ஒரு வித பயம். உன்னை மட்டும் இல்லை, உனக்கு முன்னாடி 2 பொண்ணுங்க உன்னை விட வசதி, அவங்களையும் நான் வேண்டாம்னு தான் சொன்னேன்.
நான் என்ன அவ்வளோ குண்டாவா இருக்கேன், டெடி பேர் மாதிரி? யாலி அடுத்த கேள்விக்கு மாறி இருக்க அதி வாய்விட்டு சிரித்திருந்தான். யாலியோ அவன் என்ன பதில் சொல்வான் என்று ஏக்கமாக பார்க்க, உன்னை குண்டுன்னு நான் சொல்லலம்மா, பொண்ணுங்களுக்கு டெடி எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு உன்னை எனக்கு பிடிக்கும்னு சொன்னேன். நீ புஷ்டிடி, குண்டெல்லாம் இல்லை, அழகு உன் மனசுல இருக்கு. என் கண் வழி பார்த்தா என்னோட அழகி நீ தான். அதுவும் யாருக்கும் தெரியாம கூட தீங்கு செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற உன் மனசுக்கு நீ பேரழகு. அதி கூற, நல்லா தான் ஐஸ் வைக்கிறீங்க, எழுந்து போய் சமைச்சு கொடுங்க, எனக்கு சப்பாத்தி குருமா வேணும், அத்தையும் மாமாவும் வர்றதுக்கு முன்னாடி செய்யுங்க, நான் டிவி பார்க்க போறேன். யாலி சொல்ல, அப்புறம் போடி எழுந்து, நான் உங்களுக்கு சமைக்கணுமா? ராணி மாதிரி நீங்கள் நோகாமல் உட்காந்துருப்பீங்க, எழுந்து வந்து காய் நறுக்கி கொடு, குருமா வைக்க சொல்லித்தரேன். சமைக்கிறது துவைக்கிறது வீட்டை சுத்தம் பண்ணுறதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். இதில் ஆம்பளை பொம்பளைன்னு சொல்லி பிரிவே இல்லை. சமைக்க தெரியாதுன்னு சொல்கிறதெல்லாம் ஃபேஷன் இல்லை. வாங்க டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ், நான் சமைக்க சொல்லித்தரேன். எனக்கு சமைக்கவே வரமாட்டேங்குது மொழி, என் மனசு அதில் கவனமே வைக்கிறது இல்லை. யாலி சினுங்க. சமையலுக்கு தேவை இந்த மூணும் தான். நம்பர் 1 தேவையான பொருட்கள், நம்பர் 2 தேவையான அளவு, நம்பர் 3 மனசு நிறைய சாப்பிட போகிறவங்க மேலே அன்பு. எல்லா பொருளும் அளவாக போடணும், மனசெல்லாம் அன்போட. அவ்வளோதான் சமையல். நெட்டில் தேடினா தினம் 1000 ரெசிபி. ஆனால் அதை செய்ய ஆர்வமும் அன்பும் இருக்கணும். நளபாகம் வரும், அது அத்தனை மனுஷங்களுக்கு மட்டுமே இருக்குது. கவலையை விட்டு வா. அன்னைக்கு எனக்கு இறால் செய்த மாதிரி இன்னைக்கு குருமா செய்வோம். அதி ஊக்கம் கொடுக்க இருவரும் சமையல் முடித்திருக்க வீட்டின் அழைப்பு மணி அடித்தது. அதி கதவை திறக்க அவன் நண்பர்கள் அவனை தள்ளிக்கொண்டே உள்ளே வந்தனர். சுபாஷ் முகத்தில் சோகம், ராகவ முகத்தில் கோபம், சர்வா முகத்தில் சிரிப்பு, அதி முகத்தில் கேள்வி, யாலி முகத்தில் ஆச்சரியம். அத்தியாயம் 15 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.